Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் டூ டூ ஏல கேட்ட கேள்விகள், அதுக்கான புக் ப்ரூஃப் தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ரிகோ வரிசையாக என்ன பண்ணியாச்சு, நிறைய புக் ப்ரூஃப் வந்து பார்த்தாச்சு. ஒரு ஒரு கேள்விகளுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில புத்தகங்களில் போய் என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஓ ரொம்ப கம்மி ரொம்ப கம்மியாக தான் ஸ்கூல் புக்ஸில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் உங்களுடைய நாலேஜ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் சில விஷயங்கள் கெஸ் பண்ணி என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணிடலாம், கேள்விகள், அந்த கேள்விகள் வந்து அந்த புக்கெல்லாம் நான் கொடுத்துட்டேன், உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த புக்கிலேருந்து தான் என்ன பண்ணியிருக்கோம் இன்றைக்கி வந்து பார்க்குறோம். ப்ளஸ் வந்து அந்த புக்கோட ப்ரூஃபில் அந்த கேள்விகள் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் என்ன பண்ணிடலாம், இன்றைக்கி வந்து பார்த்துடலாம். விரல், விரல்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, வலி, வெற்றி, வீரம். இது அப்படியே இங்கே கேட்டிருக்காங்க, வெற்றி, வீரம், வலி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த விரல் அப்படின்னா தான் இந்த வலின்னு அர்த்தம் இருக்குது, வீரம்னு அர்த்தம் இருக்குது, வெற்றின்னு பொருள் இருக்குது. இது எல்லாமே ஒரே இதை குறிக்கக்கூடியது தான் என்னது, விரல் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தற்கால தமிழ் சொல் அகராதி அதுலேருந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வேற்றுமை உருபுகள் இங்கே பாருங்கள், இந்த பருத்தி துணி, இது வந்து நாம் நல்ல தமிழ் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம், இதுவும் நம்ம என்ன பண்ணியாச்சு, இந்த பார்த்தாச்சு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பருத்தி துணி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அங்கே இருக்கு பாருங்க, பருத்தி துணி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த இது அப்படியே இங்கே போயிடுச்சு. வெறும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிறப்போ நம்மளால் அதை வந்து கெஸ் பண்ணியிருக்க முடியாது. இந்த மூன்றாம் வேற்றுமை அப்படிங்கிறது கீழே வந்திருக்கணும். மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்றதுனால தான் இந்த பருத்தி துணி அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இது அப்படியே அந்த புக்கில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த புக்கும் நம்ம வந்து டெலகிராமில் சென்ட் பண்ணியிருக்கோம், அது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த புக் ப்ரூஃப் சொல்லிடுறேன், ப்ளஸ் வந்து அது என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புல்வாய் கேட்டிருந்தாங்க. புல்வாய் அப்படிங்கிறது என்னது, மான். புல்வாய்னா மான். நவ்வி அப்படிங்கிறது மான். உழை அப்படிங்கிறதும் மான் தான். புல்வாய், இந்த நவ்வி, உழை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஆனால் இந்த புல்வாய் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த புல்வாய்னாலும் மானு தான். அப்போது இதுக்கு இது வந்து நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சு, என்னன்னு பாருங்க. புல்வாய், நவ்வி, உழை ஆகியவற்றின் பெண்ணை குறிக்கும் சொல் எது அப்படின்னா பிணை அப்படிங்கிறது என்னது, இந்த மானினுடைய பெண்ணை வந்து குறிக்கிறது தான் என்னது, பிணை. இப்போது இந்த நாகு, அழகு, பெட்டை இதெல்லாமே பெண்ணை குறிக்கிறது தான். ஆனால் அந்த மானுக்குரிய பெண்மையை குறிக்கிறது, பெண்ணை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா. இதுவும் உங்களுக்கு வந்து நான் என்னது பிஏ தமிழ், அந்த பிஏ தமிழ் புக்கு பெரியார் யூனிவர்சிட்டியிலேருந்து இதை வந்து காமிச்சிருக்கேன். இது ஒரு பாக்ஸ் போட்டே கொடுத்துருப்பாங்க.
ஆணும் பெண்ணும் சொல்லிட்டு அந்த பெண் அப்படிங்கிறதுல பிணை கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு அஃபிஷியல் ஆன்சர் கீழேயுமே கொடுத்துருப்பாங்க பிணை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிணைனா மான், இந்த புல்வாய் எல்லாமே அதில் இருந்துச்சு. அதே மாதிரி இது கேட்டிருந்தாங்க, இந்த புட்டகம், புட்டம், புட்டில், புட்டில், புட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த காகத்திற்கு உரிய மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. புட்டம் அப்படிங்கிறத ஆன்சர். இது ஒரே லைனில் எடுத்திருக்காங்க. இப்போ இந்த புட்டில் அப்படிங்கிறதுனா என்னது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கூடை, கையுறை, முரம், அதெல்லாம் என்னது புட்டில்னு சொல்கிறாங்க. புட்டி அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. புட்டினா இந்த கொழுப்பு, பருமையாக இருக்கக்கூடியது தான் என்னது புட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. புட்டம் தான் என்னது காக்கை, காகம், நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் என்ன இருக்குது, நிறைய பேர் இருக்குது. புட்டகம் அப்படின்னா புடவை, சீலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இதுவும் அந்த ஒரே புக்கு தான், தற்கால தமிழ்ச்சொல் அகராதி. அது வந்து நல்ல ஒரு தடவை வந்து வாசிச்சு விட்ருங்க, ரீட் பண்ணிடுங்க. இது பாருங்க, இந்த சொல்லுதல், பேசுதல், கூறுதல், அந்த இதுல இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. உளறுதல், உளறுதல்னா ஒன்றுக்கொன்று சொல்றது, ஒன்றுக்கொன்று சொல்லுதல். ஓதுதல் அப்படிங்கிறது காதில் மெல்லமாக சொல்கிறது தான் என்னது ஓதுறது அப்படின்னு சொல்லுவாங்க. விளம்பல் அப்படின்னா பலரறிய சொல்றது, பலருக்கு தெரிவிக்கிறது தான் என்னது விளம்பல். மொழிதல் அப்படின்னா மொழிதல் அப்படிங்கிறது திருத்தமாக சொல்கிறது தான் என்னது மொழிதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது அப்படியே இது ஒரே லைனில் இருக்கக்கூடியது, ஒரே லைனில் இருக்கக்கூடியது. இந்த புக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது பண்ணியாச்சு, சர்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. நல் இது இருக்குது பிடிஎஃப், ஆனால் ஷேர் பண்ணவே முடியல. ஷேர் பண்ணால் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறப்போ என்னால் அதை ஷேர் ஷேர் பண்ண முடியாத மாதிரி போயிடுச்சு. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி இந்த பேஜ் வந்து எடுத்தீங்க அப்படின்னாவே இது அப்படியே வரிசையாக இருக்கும். இந்த உளறுதல், ஓதுதல், விளம்பல், மொழிதல், விளம் வந்தது விளம்புதல். விளம்புதல் ரெண்டு இடத்துல இருக்கு பாருங்க. பலருக்கு அறிவித்தல், பலர் அறிய சொல்லுதல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அப்படியே நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு பொருத்துகளை வந்து கேட்டிருந்தாங்க. ஓதுதல் காதில் மெல்லமாக சொல்லுதல், மொழிதல் திருத்தமாக சொல்லுதல், விளம்பல் பலரறிய சொல்லுதல், உளறுதல் அப்படின்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல் அப்படின்னு சொல்லி அதை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா பரந்தாமனார் எழுதியிருப்பார் இல்லையா, அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து கேட்டிருக்காங்க. ஒரே இதில் வரிசையில் இருக்கும். இது பாருங்க, இந்த கருத்து, கருத்து அப்படின்னா என்னது கோபித்து, கருத்துனா கோபித்து. கிராய் அப்படிங்கிறது புல்லு, புற்காடு. கிராய்னா என்னது புல்லுக்காடு. கோரல் அப்படின்னா கொள்ளுதல், கோரல் கொள்ளுதல். அப்போ உரையல் அப்படின்னா பிணக்கு, உரையல்னா பிணக்கு. இதுவும் இந்த தற்கால தமிழ் சொல் அகராதியில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. கிராய் அப்படின்னா இந்த புல், புல்காடு அப்படின்னு வந்து இருந்துச்சு இல்லையா, புல்.
கருத்து அப்படிங்கிறது கோபிக்கிறது. கருத்துனா என்னது? கோபித்தல், அதான் என்னது கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? உரையல். உரையல் அப்படிங்கிறது பிணக்கு. உரையல்னா பிணக்கு. கடைசியில் என்ன வந்துருந்துச்சு? கோரல். கோரல் அப்படிங்கிறது கொல்லுதல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே ஒரே புக்கு தான், நீங்கள் எங்கேயுமே போய் படிக்க தேவையில்ல. கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திசை சொல், இதுவும் என்னது அந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திசை சொல் வேறு திசையிலேருந்து நம்ம தமிழுக்கு வந்த சொல்ல அந்த வாடகை அப்படிங்கிறது பார்க்கப்படுது. வேறு இதுலேருந்து வந்தது பிறமொழி சொல்லை வந்து தேர்ந்தெடுன்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்படி பிறமொழியிலேருந்து வந்தது எது அப்படின்னு பார்த்தா இந்த வாடகை அப்படிங்கிறது தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் என்னது வட சொல் திசை சொல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த அன்னாள் அவள் அப்படிங்கிறதும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது மட்டும் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு இந்த செய்யாமை அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. இது நம்ம ஸ்கூல் புக்லேயுமே இருக்கும். அது வந்து செய்தல்னா தொழிற்பெயர். மை வந்துருச்சு அப்படின்னாவே அது தொழிலை தான் குறிக்குது. இப்போ இந்த செய்யாமை அப்படின்னு வந்திருக்கனால அது எதிர்மறை தொழிற்பெயர் அப்படிங்கிறது தான் குறிக்கும். அது அந்த மிஸ்டேக்குரிய கொஸ்டின்ஸில் என்ன பண்ணியிருக்கோம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மோஸ்ட்லி என்ன பண்ணியிருக்காங்க, கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. இது தற்கால தமிழ்ச்சொல் அகராதி, கலைச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி சொல் அகராதி அதுலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இலக்கணம் சார்ந்தது இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்போ அதை இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஆக்கி பரந்தாமரன் பரந்தாமனாரினுடையதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அதிகமான கேள்விகள் எதுலேருந்து வந்திருக்கு, இந்த புல்வாய் அதெல்லாம் வந்து எதுலேருந்து வந்திருக்கு, வெற்றி, வீரம், வழி அப்படிங்கிறதெல்லாம் அதுலேருந்து தான் வந்திருக்கு. இந்த கனலி கேட்டிருந்தாங்க. கனலி இங்கே பாருங்க, சூரியன் வரிசையாக இருக்குது, சூரியன், நெருப்பு, பன்றி, அது அப்படியே இருக்குது. இந்த கனலிக்குரிய பொருளாக சூரியன் இருக்குது, நெருப்பு இருக்குது, பன்றி இருக்குது, இது வரிசையாக இருக்குது. அப்போ இதில் இதில் இல்லாதது எதுன்னு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. கனலி என்ற சொல்லை குறிக்காத சொல் எது அப்படிங்கிறதா நம்மளுக்கு கொஸ்டின். அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இதுலேருந்து வந்திருக்கு கனலி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு கரும்பு தான் ஆனால் ஆன்சரு. ஆனால் இது மூணுமே என்னது, அது குறிக்கக்கூடிய பொருள். இப்படி குறிக்காது கேட்டிருந்ததுனால அந்த இது சூரியன், நெருப்பு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த பன்றி வருமா கரும்பு வருமா அப்படிங்கிறதுல ஒரு சிலருக்கு என்ன ஆயிருக்கும், டவுட் ஆயிருக்கும். அதில் நான் உங்களுடைய கெஸ்ஸிங் சரியாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதுதான் என்னது உங்களுக்கு மார்க்கு வந்து கூட்டி கொடுக்குறது. ஸோ இப்போ என்ன படிக்கணும், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க, நியூவாக படிக்கிறீங்க, இல்லை ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க, டூ டூ ஏ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய டூ டூ ஏவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், உங்களுக்குரிய பேட்டர்ன் வந்து இதுதான், சிலபஸ் வந்து இதுதான் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணிடுங்க, இந்த புக்கு மட்டும் படித்தா உங்களுக்கு போதும். schoolbooks படிங்க, six to twelfth new book old book school book must read பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுங்க, அடுத்தது தான் இந்த அவுட் சோர்ஸ் போகணும். அதில் முக்கியமாக இந்த ஆட்சி சொல் அகராதி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும்.
இளங்குமரனாரினுடைய புத்தகம் வந்து படிச்சிருக்கணும். பழமொழி நானூறு படிச்சிருக்கணும். புலியூர் கேசிகன். ஏன்னா திடீர்னு இந்த தடவை பழமொழி கேட்கல, ஆனால் அடுத்த தடவை என்ன பண்ணிடுவாங்க, திடீர்னு கேட்டுட்டாங்க அப்படின்னா ஏதோ ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி அப்படிங்கிறப்போ அந்த புக்கிலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ அதை படிக்கணும். அப்புறம் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா இந்த இந்த புத்தகம் தற்கால தமிழ் சொல் அகராதி அப்படிங்கிறது நிறைய இதுலேயே என்ன இருக்குது உங்களுக்கு எல்லாமே எல்லாமே கவர் ஆகிடும், எல்லாமே கவர் ஆகிடும். ஒரு நாளைக்கு பத்து பேஜ் அப்படின்னு கூட என்ன பண்ணிடுங்க, இதை ஜஸ்ட் ரீட் பண்ணிகிட்டே வாங்க. இன்னும் டைம் இருக்குது உங்களுக்கு, குரூப் ஃபோருக்கு நிறைய டைம் இருக்குது, அதனால நல்லா ரீட் பண்ணிடலாம். ஸோ அடுத்த பரீட்சைக்கு என்ன பண்ணிடுங்க, கண்டினியூவாக இந்த புக்கு வந்து படிச்சிருங்க. அதே மாதிரி அந்த புக்கையும் படிச்சிருங்க. ஆக்கி பரந்தாமனாரினுடைய நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா போன குரூப் ஃபோரில் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த தந்தப்பலகை அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ போட்டுட்டாங்க. அப்படிங்கிறப்போ இப்போ தந்த பலகையா நம்ம கொடுக்கக்கூடிய பலகையா இல்லை தந்தத்தினால செய்யப்பட்ட பலகையா அப்படிங்கிறது தான் அந்த இப்பு அப்படிங்கிற வார்த்தை. அந்த இது வந்து இல்லை அப்படின்னா அது இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு பொருள் கொடுக்கும், இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு பொருள் கொடுக்கும். அப்படிங்கிறப்போ அதை நம்ம ரீட் பண்ணி பார்த்தா தான் அதுக்குரிய ஆன்சர் தெரியும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த புக்கை ஃபுல்லாகவே ஒரு தடவை ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் புக்கு கேட்குறீங்க, ஆனால் அது வந்து பிடிஎஃபாக டவுன்லோடே ஆக மாட்டேங்குது. ஏன்னா அது இந்த விர்ச்சுவல் அகாடமியில் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சர்ச் பண்ணி எடுத்தது தான். ஆனால் இது உங்களுக்கு தற்கால தமிழ் சொல் அகராதி நான் கொடுத்துட்டேன், பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். அதை வந்து தினமும் ஒரு பத்து பத்து பேஜ் வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி ஆட்சி சொல் அகதா அகராதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும், அதுவும் இருக்கும், அதுவும் வாசிங்க. இந்த புக்கு தான். இந்த புக்கிலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விரல், வழி, வெற்றி, வீரம் அதுலேருந்து நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல்லாக ஒரு அகரமுதலி மாதிரி வரிசையாக இருக்கும். அதனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு தடவை வந்து என்ன பண்ணிடுங்க, ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் எழுத போகிற எக்ஸாமுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரூஃப் பார்த்துருக்கீங்க, அந்த ப்ரூஃபுக்கு ஏற்ற மாதிரி previous year கொஸ்டின் வச்சு படிங்க. previous year கொஸ்டின்னா என்ன ஆகுது, இந்த சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் வச்சதுன்னு பார்த்தா அந்த டூ ஏ குரூப் ஃபோர், இந்த டூ டூ ஏ ப்ரிலிமினரி. அப்போ அந்த மூணு கொஸ்டினை என்ன பண்ணிடுங்க, அனலைஸ் பண்ணி பார்த்து படிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அது உங்களுக்கு சக்ஸஸில் தான் முடியும். நல்லா படிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் என்ன பண்ணிடலாம், பார்க்கலாம். Thank you.